அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதின் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 47 பாடங்கள் முடிந்து 48வது பாடத்தை இன்று துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் லத்தீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி உங்களால் முடிந்த உதவிகளை அனுப்புவதற்கு இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் ஒரு பங்காக ஆக்கிக் கொள்ள இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், கடந்த பாடங்களில் நாம் அல் ஃபஅலுல் முஅத்தல்லு அஹ்காமு, முஅத்தலான ஃபேல், எல்லத்தாக்கப்பட்ட ஃபேல், அதோடைய சட்டங்கள், மிசால், அஜ்வஃப், நாகிஸ், அதோடைய சட்டங்கள் எல்லாம் பார்த்தோம். அதனுடைய பயிற்சிகளை கடந்த பாடத்திலே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பாடத்தில் முதல் பயிற்சியை நாம் கண்டோம். வாருங்கள், இன்று இரண்டாவது பயிற்சியை நாம் காண்போம். இரண்டாவது பயிற்சி, வாத்தி கொண்டு வா, முலாரி அல் அஃஆலில் ஆத்தியதி, பின்வரக்கூடிய ஃபேல்களின் முலாரியை கொண்டு வா. வலா என்னும் வை, சலாசத்தன் மூன்றை வை, மூன்று ஃபேல்களை வைனா, ஃபி ஜுமலின் முஃபீதத்தின் பயன் தரக்கூடிய வாசகங்களிலே மூன்று ஃபேல்களை வைத்து அமை. இப்போ மூணு பின்னாடி வரக்கூடிய ஃபேல் 5 கொடுத்துருக்காங்க, இதுக்கு முலாரியை சொல்லணும். ரெண்டாவது, இதுல ஏதாச்சும் மூணுக்கு மட்டும் ஜும்லா முஃபீதா பலன் தரக்கூடிய ஒரு ஜும்லால வச்சு அமைச்சு ஒரு ஜும்லாவை கொண்டு வரணும், மூணுக்கு மட்டும். சரியா? பார்ப்போமா? வாங்க. அதுக்கு முன்னாடி அதோடைய அர்த்தங்கள் பார்த்து விடுவோம். இதோடைய அர்த்தங்கள்: வரத வந்தான், வலக தெளிவானது, வசன அளந்தான், வசஃப வர்ணித்தான், வஜப அவசியமானது. சரியா? அடுத்து பாருங்க, அவங்க சொன்ன மாதிரி முலாரியை கொண்டு வந்துருவோம். அதே போல மூணு ஜும்லாவில் என்ன செஞ்சிருவோம், வச்சு அமைச்சிருவோம். இப்போ ஃபர்ஸ்ட் வரத, இதோடைய முலாரி என்ன? ஏரிது. வாவு போயிரும்ல, முலாரி வரும்போது அதோடைய பாகலிமா போயிரும், எரிது. இப்போ வலஹ, வலஹக்கு எலிஹு. இப்போ வலஹக்கு அதோடைய முலாரி என்ன வரும்? எலிஹுன்னு வரும். சரியா? அப்ப இது லரப எல்ரிபு, அதனால எவ்லஹு, எலிஹுன்னு வரும், எவ்லஹுன்னு வரும். சரியா? அடுத்து பாருங்க, வசன, வசனவுக்கு எசினு. வசனுடைய முலாரி என்ன? எசினு. வசஃபக்கு யசிஃபு. எல்லாத்துலயும் ஃபா கலிமாவான வாவு போக்கப்பட்டிருக்கு, பாத்தீங்களா? வஜப எஜிபு. சரியா?
அப்ப எல்லாத்துக்கும் முலாரி கேட்டாங்க, எல்லாத்துக்கும் என்ன செஞ்சிட்டோம், கொண்டு வந்துட்டோம். இங்க ரெண்டு கொண்டு வந்ததுக்கு காரணம் கேட்டீங்கன்னா, வலஹன் படிச்சீங்கன்னா எலிகுன்னு வரும். வலிஹ அப்படின்னு வலிஹன்னு நம்ம படிச்சோம்னா அதுக்கு எவுலகுன்னு வரும். இப்போ வலஹக்கு எலி, வலிஹன்னு படிச்சோம்னா அப்பதான் என்ன வரும், எவுலகுன்னு வரும். சரியா? இப்ப இது எல்லாத்துக்கும் முலாரி சொன்னா கேட்டாங்க, முலாரி சொன்னாச்சு. அதுக்கப்புறமா மூணு வாசகங்கள் அமைக்க சொன்னாங்க. இந்த மூணு வாசகங்கள் பார்ப்போமா? எரிதுல் மா மன் யுரீது ஷர்வ, யார் குடிப்பதை நாடுவாரோ அவர் தண்ணீரிடம் வருவார். எரிதுல் மா தண்ணீரிடம் வருவார். மண் ஒருவர் வருவார், யுரீது நாடுகிறார், அஷுர்ப குடிப்பதை நாடுகிறாரே அத்தகைய ஒருவர் தண்ணீரிடம் வருவார். அப்ப எரிது வச்சு ஒரு ஜும்லா அமைச்சாச்சா? மூணு ஜும்லா அமைக்க சொன்னாங்க, ஒரு ஜும்லா முடிஞ்சிருச்சு. அவன் இப்ப ரெண்டாவது எசீனுக்கு அல் முஃமினு ஒரு முஃமினான மனிதன், ஈமான் கொண்ட ஒரு மனிதன், ஏசீனு கலாமுஹு அவனுடைய வார்த்தையை அளப்பான். அளப்பான அளந்து பேசுவான், ரொம்ப ஓவராலாம் பேசாம தேவையில்லாததெல்லாம் பேசாம அளந்து பேசுவான். ஏசீனு கலாமுஹு அவனுடைய பேச்சை அளப்பான். அடுத்துக்கப்புறமா ஒண்ணு ஒண்ணு பாருங்க. எஜிபு சியாமு நோன்பு அவசியமாகும். ஃபி ரமலான ரமலான் மாதத்தில் நோன்பு அவசியமாகும். எஜிபு வச்சு ஒரு ஜும்லா, எஜினு வச்சு ஒரு ஜும்லா, எரிது வச்சு ஒரு ஜும்லா அமைச்சாச்சு. அப்ப ரெண்டாவது தம்ரீன் முடிஞ்சிருச்சு. வாருங்கள் மூன்றாவது தம்ரீனை இப்பொழுது பார்ப்போம். இப்ப மூணாவது தம்ரீன் என்ன சொல்றாங்க? அஸ்னித் அல் அஃபாலல் ஆத்தியத்தை, அஸ்னிதில் அஃபாலல் ஆத்தியத்தை ஃபி இபாராத்தின் மூஜிசத்தின் இலா அஹதி லமாஇரி ரஃபஇல் முத்தஹர்ரிகத்தி. அப்ப பின்வரக்கூடிய செயல்களை இணை, ஃபி இபாராத்தின் மூஜிசத்தின் சுருக்கமான வாசகங்களிலே பின்வரக்கூடிய செயல்களை இணை. எதன் பக்கம் இணைக்கணும்? இலா அஹதி லமாஇரி ரஃபஇல் முத்தஹர்ரிகத்தி, ஹரக்கத் பெற்ற ரஃபவுடைய லமீர்களின் ஒன்றின் பக்கம். ரஃபவுடைய லமீர்கள் நிறைய இருக்கு. ஃபஅல்த, துமா, தும், ஃபஅல்தி, ஃபஅல்துமா, ஃபஅல்துன்ன, அப்படி ரஃபவுடைய ஹரக்கத் லமீர்கள் நிறைய இருக்கு. ஆனா அதுல ஹரக்கத் பெற்ற லமீர்களில் ஒன்றின் பக்கம் என்ன செய், இணை. சுருக்கமான இபாராத்துகள், ஒன்றும் பெருசு பெருசா கொண்டு தேவையில்ல, சுருக்கமாக்கப்பட்ட வாசகங்களில் வைத்து என்ன செய், நீ இணை. அப்ப ஃபி இபாராத்தின் மூஜசத்தி. சரியா?
அதே வஷக்கில் ஃபா குல்லி ஃபஅலின் மஅ பயானி சபபி, காரணத்தை விளக்குவதுடன் ஒவ்வொரு ஃபஅலுடைய ஃபா கலிமாவை நீ என்ன செய், வடிவமை, தோற்றமாக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த அலிஃப் தேவையில்லை, இந்த அலிஃப் வரக்கூடாது. வஷக்கில் தோற்றமாக்கு, ஃபா குல்லி ஃபஅலின் ஒவ்வொரு ஃபஅலுடைய ஃபா கலிமாவை நீ தோற்றமாக்கு என்றால் அதற்கு ஹரக்கத் கொடுத்து ஒரு தோற்றம் கொடுங்கள் என்ற அர்த்தம். ஒலிக்குறிகள் அமை. ஃபா கலிமாவை தோற்றமாக்குனா அதுக்கு நீ ஒரு ஹரக்கத்து கொடு என்று அர்த்தம். பிறகு அந்த ஹரக்கத்தை ஏன் கொடுத்தா என்று காரணத்தை கூறு அப்படின்றான். ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சிடணும், கீழே உள்ள ஃபேல்னா ஒரு சுருக்கமான இபாரத்துல ஏதோ ஒரு லமீரின் பக்கம் சேர்த்து கொண்டு வரணும். அதுக்கப்புறமா அதோடைய ஒவ்வொரு ஃபா கலிமாவும் என்ன செய்யணும், நம்ம தோற்றமாக்கி அது காரணத்தையும் நம்ம சொல்லணும். சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் அர்த்தம் பார்த்துருவோம். ராம நாடினான், காம நின்றான், ஆஃப தவிர்ந்திருந்தான், பாஅ விற்றான், நாம தூங்கினான், சார பயணித்தான். இப்போ வாங்க அதனுடைய வார்த்தைகளுக்கான ஜவாப், கேள்விக்கான ஜவாபை நம்ம பார்ப்போம். இப்போ சுருக்கமான ஒரு வாசகத்துல லமீரின் பக்கம் சேர்க்க சொன்னாங்க. அதனால சின்ன சின்ன வாசகமும் கொடுத்துருக்காங்க. சரியா? அப்ப பாருங்க, ராம இத ஒரு லமீரின் பக்கம் சேர்த்து ஒரு வாசகத்துல கொண்டு வர சொன்னாங்களே, இதுதான் அந்த சின்ன வாசகம், சுருக்கமாக்கப்பட்ட வாசகம்னு சொன்னாங்க. ராம ருந்து தஃபவுக, மேலோங்குவதை நான் நாடுகிறேன். இப்ப இங்க தா என்பது என்னது? ஒரு லமீர், ஹரக்கத்திற்கக்கூடிய லமீர், ஹரக்கத்திற்குள்ள இருக்கு. ரும்து நான் நாடுகிறேன், தஃபவுக மேலோங்குவதை நான் என்ன செய்கிறேன், நாடுகிறேன். அப்ப அதுக்கப்புறமா என்ன செஞ்சாங்க, இது லம்மு, அது என்ன கேட்டாங்களே, ஃபா கலிமாவுக்கு என்ன வரும்னு சொல்லி கேட்டாங்க. அந்த ஃபா கலிமாவுக்கு என்ன இருக்குதுன்றத நம்ம சொல்லணும். இந்த ஃபா கலிமாவுக்கு என்ன ஹரக்கத்து இருக்கு? லம்மு தானே. அப்ப அதோடைய நிலைமை என்ன? மல்மூம். லம்மு இருந்தா அந்த வார்த்தை என்னது? மல்மூம், லம்மு செய்யப்பட்டதுன்பாங்க. இப்ப ரா வந்து லம்மு செய்யப்பட்டதாக இருக்கிறது. ஃபா கலிமா மல்மூமத்தூன், லம்மு செய்யப்பட்டதாக இருக்கிறது.
அப்ப ஏன் லம்மு வந்துச்சு? அது காரணம் கேட்டாங்களே. அல் ஃபஅலு சுலாசியுன், இந்த ஃபேல் ஆகிற ராம் என்ற ஃபேல் ஆகிறது சுலாசியும் மூன்று எழுத்தை சார்ந்தது. அஜ்வஃபு அஜ்வஃபாக நடு எழுத்து இல்லத்தாக இருக்கக்கூடிய மூன்று எழுத்தை சார்ந்ததாக இருக்கிறது. மின் பாபி நசர என்சுரு, நசர என்சுரு வகையிலிருந்து இருக்கிறது. ராம எருமுதன இப்ப நசர என்சுரு வகையிலிருந்து அஜ்வஃபான சுலாசியாக இருக்கிறது. முஸ்னதுன் இலா லமீரி ரஃபைன், ரஃபாவுடைய லமீரின் பக்கம் இணைக்கப்பட்டதாக இருக்கிறது. இப்ப அந்த ராமாவுடைய இது இப்ப என்ன செஞ்சிட்டோம்? லமீரின் பக்கம் சேர்த்துட்டோம்னா அப்ப இந்த ரும்துன்றது சுலாசி அஜ்வஃபு, அதே போல நசரைன் சொல் வந்து இருக்குது, லமீரின் பக்கமும் இணைஞ்சிருக்குது. லும்மத் ஃபாஉஹு, அதோடைய ஃபாக்கலிமா லம்மாக்கப்பட்டது. லித்தலாலதி, இந்த ரும்து என்ற ஃபாவுடைய அந்த வார்த்தையின் ஃபா கலிமா லம்மாக்கப்பட்டது. லித்தலாலத்தி அலல் வாவில் மஹ்தூஃபத்தி, போக்கப்பட்ட அந்த வாவின் மீது அறிவிப்பதற்காக வேண்டி அந்த ஃபா லம்மாக்கப்பட்டது. அப்படிதானே படிச்சோம். இப்ப ராமனால ரம்துன்னு படிச்சிடக்கூடாது, ரும்துன்னு படிச்சோம். ஏன் போக்கப்பட்டிருக்கிறது என்னது? வாவும் காட்டுறதுக்காக அதுக்கு லம்மு கொடுத்தோம். சரியா? அடுத்து பாருங்க, காமாக்கு ஒரு சின்ன வாசகம். கும்து பி அதா இல் வாஜிபி, அவசியமான விஷயங்களை கட்டாய கடமையை நிறைவேற்றுவதை கொண்டு நான் நின்றேன். அப்ப காமுக்கு லமீர் வச்சு அமைக்க சொன்னாங்க. கும்து ஹரக்கத் பெற்ற லமீரை வச்சு அமைக்க சொன்னாங்க. ஹரக்கத் பெற்ற லமீரா அமைச்சாச்சா? ஓகேவா? அதை வச்சு ஒரு வாசகம், சின்ன வாசகம், சின்ன வாசகம் எழுதியாச்சா? இப்ப வாங்க ஃபாக்கலிமா விளக்க சொன்னாங்களே, ஃபாக்கலிமா பாருங்க. ஃபாக்கலிமா எப்படி இருக்கு? மல்மூ மத்து லம்மு செய்யப்பட்டதா இல்ல என்ன வந்திருக்கு? லம்மு செய்யப்பட்டிருக்கு. அல் ஃபஅலு சுலாசியுன், அது காரணம் சொல்ல சொன்னாங்களே, இப்ப காரணம் தான் சொல்ல போறோம். மேல சொன்ன அதே காரணம் தான். என்னது? ஒரு லமீர் ரஃபா செய்யப்பட்ட ஒரு ஹர்கத் இருக்கக்கூடிய ஒரு லமீரின் பக்கம் சேர்க்கும் பொழுது அந்த வாவ் போக்கப்படும். அது ரெண்டு சுக்குன் சேர்றதுனால அதை போக்குறோம். அதுக்கப்புறமா அதோடைய இதுக்கு லம்மு கொடுத்தோம். காரணம் போக்கப்பட்டது வாவ் என்பதை அறிவிப்பதற்காக தான். இந்த அல்ஃபேல் இந்த ஃபேலாகிய சுலாசியும் அஜ்வஃபும் என் பாபி நசர என்சுரு, நசர என்சுரு வகையிலிருந்து அஜ்வஃபான சுலாசியாகும். இப்போ சுலாசி அஜ்வஃப்னா அர்த்தம் தெரியும். முஸ்னதுன் இலா லமீரி ரஃப ரஃபைன் ரஃபாவுடைய லமீரின் பக்கம் இணைக்கப்பட்டதாகும். ரஃபாவுடைய லமீர்னா இந்த இருக்க இந்த லமீரின் பக்கம் இணைக்கப்பட்டு இருக்கு இந்த வார்த்தை. இந்த ஃபேல தான் பேசிட்டு இருக்கோம். இது என்ன ஃபேலா இருக்கு? சுலாசியா இருக்கு, அஜ்வஃபா இருக்கு. அதே போல இன்னைக்கு முஸ்னதுடைய ரஃபாவுடைய லமீரின் பக்கம் இணைக்கப்பட்டதா இருக்கு. லும்மத் ஃபாஉஹு அதனுடைய ஃபாக்கலிமா லம்மு செய்யப்பட்டது. லிதலாலத்தி அலா வாவில் மஹ்தூஃபத்தி போக்கப்பட்ட அந்த வாவின் மீது அறிவிப்பதற்காக வேண்டி என்ன செய்யப்பட்டது? லம்மு செய்யப்பட்டது. சரியா? அடுத்து பாருங்க, ஆஃப. ஆஃபக்கு என்ன வரணும்? ஃபரிஹ யஃப்ரஹு வகை இது. அப்ப இஃப்துல் உமூரல் கரீஹத்த அருவருக்கத்தக்க காரியங்களை நான் தவிர்ந்து கொண்டேன். இஃப்துல் உமூரல் கரீஹத்த. இப்ப இஃப்துன்னு படிச்சோம். காரணம் என்னன்னா இது வந்து ஃபரிஹ எஃப்ரஹு வகை. இது என்னது? ஃபரிஹ எஃப்ரஹு. அப்ப அதுல இருந்து வந்ததுதான் இந்த ஆஃப. நம்ம சொல்லியிருக்கோம், ஃபரிஹ எஃப்ரஹு வகையில வந்திருந்தால் என்ன செய்யணும்? அந்த போக்கப்பட்ட எழுத்தின் மீது அறிவிக்கிறதுக்காக இல்லை, இந்த போக்கப்பட்ட எழுத்தின் ஹரக்கத்தை அறிவிப்பதற்காக வேண்டிதான் என்ன செய்வோம்? இங்க நம்ம ஹரக்கத்து கசர் கொடுப்போம். அதனாலதான் இங்க என்ன செஞ்சிருக்கோம்? போக்கப்பட்ட எழுத்தின் ஹரக்கத்தை அறிவிப்பதற்காக தான் இங்க கசர் கொடுத்திருக்கோம். அதான் இங்க இப்ப சொல்ல போறாங்க பாருங்க. இதுல ஐன் கலிமா என்னவா இருக்கு, ஃபா கலிமா என்னவா இருக்கு? கசர் தானே. அதை கேட்டாங்களே, மக்சூரத்துன் அது என்னவா இருக்குது? கசர் செய்யப்பட்டதாக இருக்கு ஃபா கலிமா. ஏன் அல் ஃபேலு இந்த ஃபேலாகிறது இஃப்து என்ற ஃபேலாகிறது சுலாசியும் மூன்று எழுத்து சார்ந்ததாக இருக்கிறது. அஜ்வஃபு மின் பாபி ஃபரிஹ யஃப்ரஹு.
இதில் ஃபிரிஹ என்று உள்ளது, அது நுஸ்கா பிழையாகும். ஃபரிஹ தான் வர வேண்டும்.
ஃபரிஹ யஃப்ரஹு வகையிலிருந்து அஜ்வஃபாக இருக்கிறது, நடு எழுத்து இல்லத்தாக இருக்கிறது. முஸ்னதுன் இலா லமீரி ரஃபின் ரஃபாவுடைய லமீரின் பக்கம் இணைக்கப்பட்டதாக இருக்கிறது. தூ இந்த தூவின் பக்கம் இணைக்கப்பட்ட அந்த ரஃபாவுடைய லமீரின் பக்கம் இணைக்கப்பட்டதாக இருக்கிறது. குசிரத் ஃபாஉஹு அதனுடைய ஃபா கலிமா கசர் செய்யப்பட்டது. அதனுடைய ஃபா கலிமா என்ன செய்யப்பட்டது? இஃப்து கசர் செய்யப்பட்டது. லித்தலாலத்தி அலா ஹரக்கத்தில் ஹர்ஃபில் மஹ்தூஃபி போக்கப்பட்ட அந்த எழுத்தின் ஹரக்கத்தின் மீது அறிவிப்பதற்காக வேண்டி. இப்போ போக்கப்பட்ட எழுத்துக்கு என்ன இருக்கும்? கசரு இருக்கும். அந்த கசரை காட்டுறதுக்கு தான் இங்க என்ன செஞ்சோம்? கசர் செஞ்சோம். போக்கப்பட்டது வாவா யாவான்றது முக்கியம் இல்லை, அதை காட்டுறதுக்காக இங்க வரல. அந்த கசர் எதுக்கு வந்துச்சு? போக்கப்பட்டதுக்கு கசரு தான் இருந்துச்சுன்னு காட்டுறதுக்கு தான் இங்க வந்துச்சுன்றோம். சரியா? அடுத்து பாருங்க, பாஅ அதுக்கப்புறமா பாக்கு ஒரு சின்ன வாசகம், சுருக்கிய வாசகம் சொன்னாங்களே, விஅத்து கித்அத்தல் அர்லி, நிலத்தின் ஒரு பகுதியை நான் விற்றேன். அப்ப இதுல பா இருக்குல்ல, மக்சூரத்துன் ஃபாகலிமா என்னன்னு கேட்டாங்க. அது என்னது? இதுல பா என்னவா இருக்குது? விஅத்து கசர் தானே. அப்ப பா ஃபாகலிமா மக்சூரத்துன் கசர் செய்யப்பட்டதாக இருக்கிறது. அல் ஃபஅலு பிஅத்து என்ற ஃபஅல் ஆகிறது சுலாசியுன் அஜ்வஃபு மின் பாபி லரப யல்ரிபு, லரப யல்ரிபு வகையிலிருந்து அஜ்வஃபான சுலாசியாக இருக்கிறது. மூன்று எழுத்து அசல கொண்ட வார்த்தை, அதே போல அஜ்வஃபா நடு எழுத்து இல்லத்தாக இருக்கக்கூடிய ஒரு ஃபஅலு. லரப யல்ரிபு பாஅ யபீஉ, பாஅ யபீஉலிருந்து இருக்கிறது. முஸ்னதுன் இலா லமீரி ரஃபின், ரஃபாவுடைய லமீரின் பக்கம் இணைக்கப்பட்டதாக இருக்கிறது. து இந்த ரஃபாவுடைய லமீரின் பக்கம் இணைக்கப்பட்டதாக இருக்கிறது. குசிரத் ஃபா உஹு, அதனுடைய ஃபா கசர் செய்யப்பட்டது. ஏன் கசர் செய்யப்பட்டது? பாஅ யபீஉ, யாதான் போக்கப்பட்டிருக்கு. யா போக்கி அது லரபு எழுதி போகையில் வந்துச்சுன்னா கசர் செய்வோம். அந்த போக்கப்பட்ட வா எழுத்து என்னன்னு காட்டுறதுக்காக தான் கசர் செஞ்சோம். போக்கப்பட்டது யால, அதனாலதான் இங்க என்ன செஞ்சோம், கசர் செஞ்சோம். குசிரத் ஃபாஉஹு, அதனுடைய ஃபா கலிமா கசர் செய்யப்பட்டது. லித்தலாலத்தி அலல் யா இல் மஹ்தூஃபதி, போக்கப்பட்ட அந்த யாவின் மீது அறிவிப்பதற்காக வேண்டி அதனுடைய ஃபா கலிமா கசர் செய்யப்பட்டது. போக்கப்பட்டது எது? யாதானே. அதை காட்டுறதுக்காக தான் என்ன செஞ்சோம், பிஅத்து கசர் செய்யப்பட்டது ஃபா கலிமா. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, நாம. இப்ப நாம இதுக்கு ஒரு சுருக்கிய வாசகம் கேட்டாங்க, அதை சொல்லிடலாம். இப்ப என்ன வாசகம்? நிம்து ஹத்த சபாஹி, பகல் வரை நான் தூங்கினேன். அப்ப நீ படிக்கும். அப்ப ஃபாகலிமா கசர், ஃபாகலிமா என்ன இருக்கு? மக்சூரத்துன், கசர் செய்யப்பட்டதாக இருக்கிறது. அப்ப அது காரணம், கசர் செய்யப்பட்ட காரணம் அல் ஃபிஅலு சுலாசியுன் அஜ்வஃபு மின் பாபி ஃபரிஹ யஃப்ரஹு.
இதில் ஃபிரிஹ என்று உள்ளது, அது நுஸ்கா பிழையாகும். ஃபரிஹ தான் வர வேண்டும்.
அப்ப நபிம என்பமுன்னு வரணும். ஃபரிஹ எஃப்ரஹு நபிம என்பபு. அப்ப ஃபரிஹ எஃப்ரஹு வகையிலிருந்து அஜ்வஃபான நடு எழுத்து இல்லாதான சுலாசின் மூன்று எழுத்தை சார்ந்ததாக இருக்கிறது. முஸ்னது இலா லமீரி ரஃபின், ரஃபுடைய லமீரின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கு. இப்ப ரஃபாவுடைய லமீரின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கு. தூ இருக்குல்ல, இந்த தூ தான் என்னது? நான் ரஃபாவுடைய லமீரு.
குசிரத் ஃபாஉஹு, அதனுடைய ஃபா கலிமா கசராக்கப்பட்டது. ஃபரிஹ நவீம, இந்த வாவுக்கு கசர் வரும், அது காட்டுறதுக்காக தான் போக்கப்பட்ட எழுத்துக்கு கசரு, அந்த ஹரக்கத்தை அடையாளப்படுத்துறதுக்கு தான் நம்துன் படிக்காம இதோடைய ஹரக்கத்தை கொடுத்து நிம்துன் படிக்கிறோம். சரியா? தலாலத்தி அலா ஹரக்கத்தின் ஹரிஃபில் மஹ்தூஃபி, போக்கப்பட்ட எழுத்தின் ஹரக்கத்தின் மீது அறிவிப்பதற்காக வேண்டி அதனுடைய ஃபா கலிமா கசர் செய்யப்பட்டது. போக்கப்பட்ட எழுத்து நபி, அது கசர் வந்தனால அந்த கசுரை அறிவிப்பதற்காக வேண்டி இந்த எழுத்து கசர் கொடுத்தோம் ஃபா கலிமா. சரியா? அடுத்து சார சிறுத்து தவீலன், மிக நீளமாக நான் பயணித்தேன். இப்ப சாருக்கு பாருங்க, சிறுத்து லமீரின் பக்கம் சேர்த்து எழுத சொன்னாங்க, எழுதியாச்சா? அப்புறம் ஒரு வாசகம், சின்ன வாசகம் சொல்ல சொன்னாங்க, சொல்லியாச்சு. இப்ப ஃபாக்கலிமா என்னவா இருக்கு? சி கசரா தானே இருக்கு. அப்ப மக்சூரத்துன் ஃபாக்கலிமா கசர் செய்யப்பட்டதாக இருக்கிறது. அல் ஃபஅலு, இந்த ஃபேல் சிறுத்து என்ற ஃபேலாகிற சுலாசியும் மூன்று எழுத்து சார்ந்ததாக இருக்கிறது. அஜ்வஃபு இன்னும் அஜ்வஃபாக இருக்கிறது, நடு எழுத்து இல்லத்தாக இருக்கிறது. மின் பாபில் அரப யத்ரிபு, சார யசீரு, அப்ப அரப யத்ரிபு வகையிலிருந்து இருக்கிறது. முஸ்னதுன் இலா லமீரி ஜம் ரஃபின், ரஃபாவுடைய லமீரின் பக்கம் இணைக்கப்பட்டது. தூ இருக்குல்ல, இது ஃபாயில் ஏதாவது குறிக்குது. ஃபாயில் எப்பவுமே ரஃபா தானே, அதனாலதான் ரஃபாவுடைய லமீர்னு சொல்றாங்க. சரியா? அப்ப ஃபாயிலுக்கு ரஃபா வருவதனால ரஃபாவுடைய லமீர் இது முன்னாடி பாடத்திலே நம்ம பார்த்தோம். அப்ப சிறுத்து நான் பயணித்தேன், அப்ப அதன் பக்கம் இணைக்கப்பட்டதாக இருக்கிறது. குசிரத் ஃபாஉஹு, அதனுடைய ஃபா கலிமா கசர் செய்யப்பட்டது. சிறுத்து தானே படிச்சோம், அது கசர் செய்யப்பட்டது. சார யசீரு, இப்ப யா போக்கப்பட்டதுன்னு காட்டுறதுக்கு லரபு எதிர்ப்பு வகையில இருந்தா என்ன செய்வோம்? யா என்ற எழுத்து போக்கப்பட்டிருக்குன்னு காட்டுறதுக்கு அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு கசர் செய்யும். அதானே, அதான் சொல்றாங்க. அந்த சிறுத்து என்ற வார்த்தையின் ஃபா கசர் செய்யப்பட்டது. லித்தலாலதி அல் யாஇல் மஹ்தூஃபதி, போக்கப்பட்ட அந்த யாவின் மீது அறிவிப்பதற்காக வேண்டி அந்த சிறுத்து என்ற வார்த்தையின் ஃபா கலிமா கசர் செய்யப்பட்டது. சரியா? அப்ப இந்த தம்ரீன் முடிந்து விட்டது. மூன்றாவது தம்ரீன். வாருங்கள், நான்காவது தம்ரீனை இப்பொழுது பார்ப்போம். இப்ப நான்காவது தம்ரீன் என்ன கேட்கிறாங்கன்னு பாருங்க. கவ்வின் உருவாக்கு, ஜும்லத்தன் ஒரு வாசகத்தை, தபுத்ததி உபி அஜ்வஃப, அஜ்வஃபை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாசகத்தை உருவாக்கு. அஜ்வஃப்னா ஃபஅல் அஜ்வஃப்னா இது நடு எழுத்து இல்லத்தா ஐன் கலிமா இல்லத்தாக இருப்பது. மல்மூமில் ஃபாயி, ஃபா கலிமா லம்மாக்கப்பட்ட அஜ்வஃபை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாசகத்தை உருவாக்கு. உஹ்ரா, இன்னும் வேறொரு வாசகத்தை உருவாக்கு. பி அஜ்வஃப, அஜ்வஃபான ஃபேலை கொண்டு ஐன் கலிமா இல்லத்தாக இருக்கணும். மக்சூரில் ஃபாஇ மின் பாபில் லரப, லரப எதிரிபு வகையிலிருந்து ஃபா கலிமா கசர் செய்யப்பட்ட அஜ்வஃபான ஃபேலை கொண்டு மற்றொரு வாசக அப்ப கொண்டு ஆரம்பிக்குமே அத்தகைய மற்றொரு வாசகத்தை நீ உருவாக்கு. சாலிசத்தன், மூன்றாவது ஒரு வாசகத்தை உருவாக்கு. பி அஜ்வஃப, இதுவும் அஜ்வஃப் தான், ஐன் கலிமா இல்லத்தா இருக்கக்கூடிய ஒரு ஃபேலை கொண்டு ஆரம்பிக்கும் ஒரு வாசகத்தை உருவாக்கு. மக்சூரில் ஃபாஇ, ஃபா கலிமா கசுராக்கப்பட்ட அஜ்வஃபான ஒரு ஃபேலை கொண்டு ஆரம்பிக்கும் மூன்றாவது வாசகத்தை உருவாக்கு. மின் பாபி ஃபரிஹ, ஃபரிஹ யஃப்ரஹு வகையிலிருந்து ஃபா கலிமா கசர் செய்யப்பட்ட ஒரு அஜ்வஃபான ஃபேலை கொண்டு ஆரம்பிக்கும் மூன்றாவது வாசகத்தை நீ உருவாக்கு. ஒரு அஜ்வஃப் வந்து ஃபா கலிமா லம் இருக்கணும், ஒரு அஜ்வஃப் வந்து ஃபா கலிமா கசுர் இருக்கணும். ஆனா இப்ப லரப எதிரிபுல வரக்கூடிய ஒரு அஜ்வஃபான ஃபேல் அதுக்கு ஃபா கலிமா கசர்ல இருக்கணும். ஃபரிஹ யஃப்ரஹு வகையிலேருந்து வரக்கூடிய ஒரு அஜ்வஃபான ஃபேல் அதுல ஃபா கலிமா கசரா இருக்கணும். இந்த மூணு ஜும்லா நம்ம படிச்சாதான், நம்ம மேல படிச்சதுதான் என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு ஒரு வாசகம் தான் கேட்டிருக்காங்க. ரொம்ப இலகுவான ஒரு தம்ரீன். மூணுத்துக்கும் ஒவ்வொரு இதை மட்டும் நம்ம சொல்லிட்டா போதும். இப்ப இங்க பாருங்க, இங்க ஃபர்ஸ்ட் என்ன கேட்டாங்க, லம்மு செய்யப்பட்ட ஃபா கலிமா லம்மா இருக்கக்கூடிய ஒரு வாசகம், அதான் இது. சும்து ரமலான, ரமலானில் நான் நோன்பு வைத்தேன். சரியா? இப்போ ஃபா கலிமா லம்மா இருக்குதா? இது அடுத்து பாருங்க, இஷ்து முத்தஃபாயிலன். அப்ப நறுசகுணத்தை கருதியவனாகவே நான் வாழ்ந்தேன். ஃபால் பார்க்கறதுனா நற்சகுணம் பார்ப்பது, இது இஸ்லாத்துல கூடும். அப்ப முத்தஃபாயிலன் நல்லெண்ணம் கொண்டவனாகவே நான் வாழ்ந்தேன், நல்ல விஷயம் நடக்கும் என்ற அந்த நம்பிக்கையிலே நான் செய்தேன், நான் வாழ்ந்தேன். அப்ப ஆஷ யஈஷு, சரி, அல்லாரப எதுரிபு ஆஷ யஈஷு, அந்த வகையில இருந்து வரக்கூடியதுதான் இந்த ஃபேலு இஷ்து. அதுல இருந்து கசர் செய்யப்பட்டது தானே கேட்டாங்க. இது கசர் வந்திருக்கா ஃபா கலிமாக்கு? அது இது லரப எதுரிபு ஆஷ யஈஷுல இருந்து இருக்குதா? இப்ப இஷ்து முத்தஃபாயிலன். ஓகேவா? ஹிஃப்து அசத, அப்ப ஹபீஃப யஹ்வஃபு, ஃபரிஹ எஃப்ரஹுலேருந்து ஃபா கலிமா கசர் செய்யப்பட்டது. இப்போ இதுக்கு ஹிஃப்துன்றது ஃபரிஹ எஃப்ரஹு ஹபீஃப யஹ்வஃபு அதுலேருந்து வந்தது தான் இந்த ஹிஃப்து. அப்ப அதுலேருந்து வந்து ஃபா கலிமா கசர் செய்யப்பட்டிருக்கணும்னாங்க. இங்க கசர் இருக்கா? அப்ப அதன்படி ஒரு வார்த்தை கொண்டு வந்து அதுக்கு ஒரு வாசகம் அமைக்க சொன்னாங்க. அந்த வாசகம் தான் இது ஹிஃப்துல் அசத, சிங்கத்திற்கு நான் பயந்தேன். அப்ப நான் நல்லதை கருதியதாக வாழ்ந்தேன், ரமலானை நான் நோன்பு வைத்தேன். அப்ப 3 வாசகம் சொல்லியாச்சு. நான்காவது தம்ரீன் இதோட முடிந்து விட்டது. அல்ஹம்துலில்லாஹ்.
வாருங்கள், இன்னும் பல தம்ரீன்கள் இருக்கின்றன. இதை பற்றி ஒரு தெளிவான விஷயங்களை அல் ஃபிஅலுல் முஅத்தல் இல்லத்தாக்கப்பட்ட ஃபிஅலில் நாம் இன்னும் பயிற்சி பெறுவோம். இன்னும் இதை காலம் முழுக்க மனனம் செய்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.